Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இத்தாலி நாட்டில் இருக்கிற வெனிஸ் நகரம். அந்த நகரத்தில் ரோடே கிடையாதுங்க. காரு, லாரி, ஆட்டோ மாதிரி வாகனங்களும் கிடையாது. வீட்டை விட்டு வெளியில் கால் வச்சா நீர் நிரம்பின வாய்க்கால்கள் தான் இருக்கும். வீட்டுக்கு வீடு படகுகள் இருக்கும். வாடகைக்கும் படகுகள் கிடைக்கும். அந்த படகுகளில் ஏறி போக வேண்டியது தான் ஒரே டிரான்ஸ்போர்ட்டேஷன் அதுதான். இதனால் வெனிஸ் நகரத்தை மிதக்கும் நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நூற்றி பதினெட்டு கால்வாய்கள் உள்ள தண்ணீர் நகரம் அது. அந்த வெனிஸ் நகரத்தில் இருக்கிற கிராண்ட் பிரிட்ஜ் அப்படின்ற பகுதியில் பிரான்சுவா புரூனே அப்படின்னு ஒருத்தர் பாதிரியார் படகுல வந்துக்கிட்டு இருந்தார். இவர் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர். இவர் பாதிரியார் மட்டுமில்லை, நாவல்கள் எழுதும் எழுத்தாளரும் கூடன்னு சொல்லணும். அது போக பேராநார்மல் அப்படின்ற அதீத உளவியல் அமானுஷ்யங்கள் பற்றி நிறைய ஆராய்ச்சி பண்ணி எழுதுகிறவர். இதை தவிர புரூனோவுக்கு நிறைய மொழிகளும் தெரியும். புரூனே வந்துக்கிட்டு இருந்த அதே படகுல மரிய ஏர்னட்டி அப்படின்ற இன்னொரு பாதிரியாரும் வந்துக்கிட்டு இருந்தார். இந்த ஏர்னட்டி சாதாரண ஆள் இல்லை. இவர் பெனடிக்கன் அப்படின்ற துறவர சபையைச் சேர்ந்த பாதிரியார். உலகம் முழுக்க இருக்கிற ரோமன் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களோட தலைமையகமாக இருக்கிற வாட்டிகன் நகரத்தில் போப்பாண்டவர்கிட்ட வேலை பார்க்குறவர் அவர். இது தவிர ஏனட்டி ஒரு இசைக்கலைஞர், எழுத்தாளர், லத்தீன், ஹீப்ரு மாதிரியான பல மொழிகள் தெரிஞ்சவர். இது போக தீய ஆவிகளை விரட்டுற எக்ஸார்சிஸ்ட்டு கூட அவர். இது எல்லாத்த விட ஏனட்டி ஒரு இயற்பியல் விஞ்ஞானி வேறு. அட, இது என்ன அவ்வளோ பெரிய விஷயமா? அப்படி பழங்கால நிகழ்ச்சிகளை டிவியில் பார்க்குற மாதிரி நம்ம இப்போவும் பார்க்க முடியும், அதை பதிவு செய்ய முடியும். அப்படி ஒரு கருவியை நான் கண்டுபிடிச்சிருக்கேன். அந்த மிஷினோட பேர் குரோனோவைசர் அப்படின்னு சொல்லி அதிர வைக்கிறார் ஏனட்டி. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு ப்ரூனோ கேட்டப்போ அந்த குரோனோவைசர் கருவி பற்றி விலாவாரியாக விளக்குனார் ஏனட்டி.
பூமியில் வாழ்ந்து மறைஞ்ச எல்லா மனிதர்களோட பேச்சுக்களும் ஒலி அலைகளாக இந்த உலகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் உலவிக்கிட்டு இருக்குது. இந்த பூமியில் நிகழ்ந்த அத்தனை சம்பவங்களும் ஒளி படங்களாக இந்த பேரண்டத்தில் மிதந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஒளி ஒளி காட்சிகளை இந்த குரோனோவைசர் கருவி மூலமாக இழுத்து அதை சினிமா மாதிரி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னார் ஏனட்டி. இப்படி ஒரு கருவியை கண்டுபிடிக்க முடியும்னு நான் சொன்னப்போ முன்னாடியே அப்போ இருந்த போப்பாண்டவர்கள் யாரும் இதில் பெருசாக அக்கறை காட்டலை. இந்த திட்டத்துக்கு நிதியும் ஒதுக்கலை. இந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் நான் வாட்டிகன் அரண்மனையில் இருக்கிற ஆய்வுக்கூடத்தில் அரும்பாடுபட்டு குரோனோவைசர் கருவியை உருவாக்கினேன். பொதுவாக டைம் மிஷின் அப்படின்ற கால யந்திரம் நம்மளை தூக்கிட்டு கடந்த காலத்துக்கோ அல்லது எதிர்காலத்துக்கோ கொண்டு போய் விடும். ஆனால் குரோனோவைசர் கருவி அப்படி இல்லை. நம்ம எங்கேயும் போக தேவையில்லை, இருந்த இடத்துலே இருக்கலாம். குரோனோவைசர் கருவி நமக்காக கால பயணம் செஞ்சு பழங்காலத்தில் நிகழ்ந்த சம்பவங்களை நம்ம பார்க்க உதவி செய்யும். ஏதோ ஜன்னலை திறந்து வெளியில் எட்டி பார்க்குற மாதிரி இந்த பழங்கால சம்பவங்களை நம்ம இந்த க குரோனோவைசர் கருவி மூலம் பார்க்கலாம். இந்த குரோனோவைசர் கருவியில் கேத்தோடு அப்படின்ற மின்கல அடுக்குகள், டயல்கள், லீவர்கள், ஆண்டனாக்கள் எல்லாமே இருக்கும். டிவி திரை மாதிரி ஒரு திரைப்படம் இருக்கும், திரையும் இருக்கும். எந்த திசையிலிருந்து காட்சியை இழுத்துக்கிட்டு வர வசதியாக டைரக்ஷன் ஃபைண்டர் அப்படின்ற ஒரு பாகமும் குரோனோவைசர் கருவியில் உண்டு. இந்த ஆண்டனாக்களில் மூணு ஆண்டனாக்கள் பூமியில் அவ்வளோ லேசில் கிடைக்காத ஒரு அபூர்வமான உலோகத்தில் செய்யப்பட்ட ஆண்டனாக்கள் அவை. குரோனோவைசர் கருவி மூலமாக நம்ம பார்க்க போகிற பழைய சகால சம்பவங்களை புகைப்படமாகவும் பதிவு செய்ய முடியும். இந்த குரோனோவைசர் கருவியில் இருக்கிற பேனல்களில் எண்களை அழுத்தி நாம் எந்த வருஷத்து நிகழ்ச்சியை பார்க்கணுன்னு முடிவு பண்ணலாம். ஒளி ஒளி சமிக்கைகளை அது எந்த அலை நீளத்தில் இருந்தாலும் குரோனோவைசர் கருவி அதை இழுத்து வந்து காட்சிகளாக கா மாற்றி காட்டிடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போனார் ஏனட்டி. இந்த குரோனோவைசர் கருவியை நான் மட்டும் கண்டுபிடிக்கலைங்க. இந்த கருவியை உருவாக்குனதில் இன்னும் பதினோரு விஞ்ஞானிகளுக்கு பங்கு இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் வருஷம் இயற்பியலுக்கு நோபல் பரிசு வாங்கினார் இத்தாலி நாட்டு விஞ்ஞானி என்கி என்ரிகோ பெர்மி. அவருக்கும் இந்த கண்டுபிடிப்பில் பங்கு இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் உலகப் போர் காலத்தில் ஹிட்லரோட நம்பிக்கைக்குரிய விஞ்ஞானியாக இருந்து பிறகு அமெரிக்காவோட நாசா விஞ்ஞானி அமைப்பில் போய் சேர்ந்த விஞ்ஞானி வார்னர் வான் பிரவுனுக்கும் இந்த கண்டுபிடிப்பில் பங்கு இருக்குது அப்படின்னார் வேணட்டி.
அமெரிக்கா நிலாவுக்கு ராக்கெட் அனுப்பி மனிதர்கள் நிலாவில் இறங்க காரணமாக இருந்தவர் இந்த வார்னர் பா வான் பிரவுன் தான். சரி, நீங்கள் குரோனோவைசர் கருவி மூலமாக என்னென்ன சம்பவங்களெல்லாம் பார்த்துருக்கீங்க அப்படின்னு புரூனே கேட்குறாரு. கிமு அறுபத்தி ஏழாம் வருஷம் ரோம் நகரத்து செனட் சபையில் மார்க்கஸ் துலியஸ் சிசரோ பேசின பேச்சை கேட்டிருக்கேன். மனுஷன் என்ன பவர்ஃபுல்லாக பேசுகிறார் தெரியுமா? அவர் வாயிலிருந்து வார்த்தைகள் அப்படியே அருவி மாதிரி கொட்டுது. அப்புறம் பைபிளில் இருக்கிற முக்கியமான நிகழ்ச்சிகளெல்லாம் குரோனோவைசர் கருவியில் பார்த்துருக்கேன். சபுத்தோம், சொத்தோம், கொமரா குமாரா அப்படின்ற ரெட்டை நகரங்கள் நெருப்பு மழையில் அழிஞ்சதை பற்றி படிச்சிருக்கேன். அதை வந்து இந்த கருவி மூலமாக பார்த்தேன். ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்பட்ட நிகழ்ச்சியை கூட பார்த்துருக்கேன். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பிறகு அந்த நிகழ்ச்சியை கண்ணால் பார்த்த ஒரே ஆள் நான் தான் அப்படின்னாரு ஏர்னட்டி. அது மட்டும் இல்லை, இயேசு கிறிஸ்துவோட லாஸ்ட்டு சப்பர் நிகழ்ச்சியை வந்து அப்படியே படமாக எடுத்து நினைவு சின்னம் மாதிரி வச்சுருக்கேன். சிலுவையில் அறையப்பட்ட மரண காட்சியையும் படமாக பதிவு செஞ்சுருக்கேன் அப்படின்னாரு ஏர்னட்டி. ஏர்னட்டி சொன்ன ஒரு ஒரு விஷயமும் புரூனேவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏர்னட்டி சொன்ன இன்னொரு விஷயமும் புரூனேக்கு ஆச்சரியமாக இருந்தது. பழங்காலத்தில் ரோம் நகரத்தில் வாழ்ந்த குயின்டஸ் என்னியஸ் அப்படின்ற ஒரு பெரிய நாடக ஆசிரியர். அவர் எழுதின ஒரு புகழ்பெற்ற லத்தீன் மொழி நாடகத்தோட பெயர் தயஸ்டஸ். அந்த நாடகம் கிடைக்காத நிலையில் குரோனோவைசர் கருவி மூலமாக அந்த நாடகத்தை பார்த்து அதை லத்தீன் மொழியில் குறித்து வச்சிருக்கிறதாக ஏர்னஸ்டி சொன்னார். அது போக நெப்போலியன், முசோலினிக்கு தொடர்பான சம்பவங்களை கூட நான் நேரில் பார்த்துருக்கேன் அப்படின்னு ஏர்னட்டி சொல்ல புரூனேக்கு ஒரே ஆச்சரியம் தாங்கலை. வெனிஸ் நகரத்தில் படகுல நிகழ்ந்த இந்த சந்திப்பு உரையாடலெல்லாம் நடந்து முடிஞ்சு சில ஆண்டுகளாச்சு. இந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் வருஷம் மே மாதம் ரெண்டாம் தேதி இத்தாலி நாட்டிலிருந்து வர்ற வெளியாகிற டொமினிகா டெல் கூரியர் அப்படின்ற பத்திரிக்கை ஒரு செய்தியை வெளியிட்டு நாடு முழுக்க பரபரப்பை உண்டாக்கிடுச்சு. கடந்த காலத்தை புகைப்படமாக பதிவு செய்கிற கண்டுபிடிப்பு கருவி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு தலைப்பு செய்தி போட்டு பாதிரியார் ஏர்னட்டி குரோனோவைசர் கருவியை கண்டுபிடிச்ச தகவலை அது வந்து விலாவாரியாக செய்தியாக வெளியிட்டு இருந்துச்சு. இந்த செய்தியை பார்த்து இத்தாலி நாடு முழுக்க செம்ம பரபரப்பு உண்டாச்சு. இந்த குரோனோவைசர் கருவி மூலமாக எடுக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவோட படம்னு சொல்லி சில படங்களையும் டொமினிகா டெல் கூரியர் பத்திரிக்கை வெளியிட்டிருந்தது. அடையாளம் தெரியாத யாரோ ஒருத்தர் இந்த படத்தையும் தகவலையும் கடிதம் மூலமாக தங்களுக்கு அனுப்பி வச்சதா அந்த பத்திரிக்கை குறிப்பிட்டு இருந்துச்சு. அந்த பத்திரிக்கை வெளியிட்டிருந்த இயேசு கிறிஸ்துவோட படத்தை பார்த்த பலர், என்னப்பா இது, இயேசுநாதர் யூதராச்சு, அவர் கொஞ்சம் கருப்பாக தானே இருந்திருக்கணும், இந்த படத்தை பார்த்தா அவர் ஏதோ ஜெர்மன் நாட்டை சேர்ந்த வெள்ளைக்கார ஹிப்பி மாதிரி இருக்காரு அப்படின்னு சந்தேகத்தை கிளப்புனாங்க.
இதற்கிடையில் ஏனட்டி கண்டுபிடிச்ச அந்த குரோனோவைசர் கருவி என்ன ஆச்சு அப்படின்னு ஒரு கேள்வி எழுந்துச்சு. அந்த கருவியை போப்பாண்டவர் வாங்கி யார் கண்ணிலையும் படாத ஒரு மாதிரி ஒரு ரகசிய இடத்துல ஒளிச்சு வச்சிட்டாரு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இந்த கருவியானது கெட்டவங்க கையில் சிக்கனா சிக்கல் தான் அப்படின்னு போப்பாண்டவர் நினைக்கிறாரு அப்படின்னு தகவல் பரவிச்சு. போப் பன்னிரெண்டாம் பயஸ் அப்படின்ற ஒரு குரோனோவைசர் மாதிரியான கருவியை யாரும் பயன்படுத்தக்கூடாது, அது ஆபத்தான மிஷின், ஆபத்தான கருவி, மனிதர்களோட சுதந்திரத்தை கெடுத்துரும் அப்படின்னு கருத்து தெரிவிச்சிருக்காரு. அது இன்றைக்கும் பதிவாயிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் வருஷம் குரோனோவைசர் கருவியை யாராச்சும் பயன்படுத்தினா அவங்க ரோமன் கத்தோலிக்க கிறிஸ்துவ மத பிரிவிலிருந்தே நீக்கப்படுவாங்க அப்படின்னு வாட்டிகன் அரண் அரண்மனையை அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சது. அது இன்றைக்கும் ஆவணங்களில் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் வருஷம் ஏனட்டி இறந்து போகிறார். மரணப்படுக்கையில் இருக்கிறப்ப அவர், நான் குரோனோவைசர் கருவியை கண்டுபிடிச்சது உண்மை, இந்த குரோனோவைசர் கருவி நிஜம்தான் அப்படின்னு ஒரு கடிதத்தை கைப்பட எழுதி கையெழுத்து போட்டு வச்சுட்டு இறந்துடுறார். ஏனட்டியை வெனிஸ் நகரத்தில் சந்தித்து பேசின பிரெஞ்சு பாதிரியார் புரூனே ரெண்டாயிரத்தி ரெண்டில் வாட்டிகன் புதிய ரகசியம் அப்படின்னு ஒரு புத்தகத்தை எழுதுகிறார். அந்த புஸ்தகத்தில் ஏனட்டி கண்டுபிடிச்சதாக சொல்லப்படுற குரோனோவைசர் கருவி பற்றி புரூனோ நிறைய குறிப்பிட்டிருக்கார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் புரூனேயும் இறந்து போயிடுறார். ஆக குரோனோவைசர் கருவியை கண்டுபிடிச்ச ஏனட்டி இல்லை, அவருக்கு உதவி செஞ்ச விஞ்ஞானிகள் என்ரிகோ பெர்மி, வான் பிரான் யாருமே இல்லை. இந்த சம்பவத்தை பதிவு செஞ்ச புரூனேயும் இல்லை. எல்லாரும் இறந்துட்டாங்க. இதனால் குரோனோவைசர் கருவியோட மர்மம் அப்படியே மர்மமாகவே நீடிக்க ஆரம்பிச்சுது. இதற்கிடையில் டொமினிகோ டெல் கோரியர் பத்திரிகை வெளியிட்டிருந்த இயேசு கிறிஸ்துவோட படம் ஒரு சர்ச்சையை கிளப்ப ஆரம்பிச்சுது. அது இத்தாலி நாட்டில் உம்பிரியா பகுதியில் இருக்கிற ஒரு இயேசு கிறிஸ்து சிலையோட மறு உருவாக்கம் அப்படின்னு சில பேர் சொன்னாங்க. வேறு சிலர் ஏன் இயேசுநாதர் அந்த சிலை மாதிரியே இருந்திருக்க கூடாதா அப்படின்னு எதிர்கேள்வி க கிளப்புனாங்க. இயேசு கிறிஸ்துவோட சிலுவை மரண காட்சியை சித்தரிக்கிற படம் இத்தாலி நாட்டில் கொலிவன்சா நகரத்தில் இருக்கிற ஒரு சர்ச்சில் வெளியிட்ட தபால் அட்டையில் இருந்த படம். அந்த படம் எதிர் திசையில் திருப்பி போடப்பட்டிருக்குன்னு இன்னொரு சர்ச்சையும் கிளம்பிச்சு. குரோனோவைசர் கருவியை பற்றின புகைப்படம் கூட சர்ச்சையாக மாறிடுச்சு. அந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் வருஷம் வெளிவந்த இ ஃபார் எஃபோர்ட் அப்படின்ற சயின்ஸ் ஃபிக்ஷன் நாவலில் வந்த ஒரு கருவியோட படம் மாதிரியே அச்சு அசலாக இருக்குது அப்படின்னு சில பேர் குற்றம் சாட்டினாங்க. பேராசெல்ஸ் அப்படின்ற இதழ் ஏனட்டி குரோனோவைசர் என்ற கருவியை கண்டுபிடிச்சிருந்தா அதை அவர் பேரில் வந்து பதிவு பண்ணியிருக்கலாமே, அந்த கருவிக்கு காப்புரிமை வாங்கியிருக்கலாமே, அவர் ஏன் அப்படி செய்யலை அப்படின்னு கேள்வி எழுப்பிச்சுது.
குரோனோவைசர் கருவியை எப்படி செய்யலான்றதை பற்றி ஏனஸ்டோ ஏனட்டி எதுவுமே எழுதி வைக்கல அப்படின்னு அந்த இதழ் குற்றம் சாட்டிச்சு. பீட்டர் கிராஸா அப்படின்றவர் ஃபஸ்ட்டு டைம் மிஷின், அதாவது முதலாவது கால எந்திரம் அப்படின்ற ஒரு புஸ்தகம் எழுதினார். அந்த புஸ்தகத்தில் அவர் ஏனட்டி கண்டுபிடிச்ச குரோனோவைசர் கருவியை பற்றி விலாவாரியாக குறிப்பிட்டிருக்கார். உண்மையிலே குரோனோவைசர் என்ற கருவி கண்டுபிடிக்கப்பட்டுச்சா இல்லையா அப்படின்றது பலவிதமான சர்ச்சைகள் இருக்குது. அதை பற்றி சில பேர் இயேசு கிறிஸ்து காலத்துக்கு போய் அந்த காட்சிகளை நமக்கு பார்த்தா கூட அந்த காலத்தில் இயேசு பேசின அரமைக் மொழியை வந்து நம்மால் எப்படி புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு கேட்டாங்க. குறிப்பிட்ட ஒரு நிகழ்ச்சி எந்த காலத்துலேயும் எந்த நேரத்தில் நடந்ததுன்னு கண்டுபிடிச்சி அதனை தேடி போய் பார்க்கறது சாதாரண வேலை இல்லை அப்படின்றது அவங்களோட கருத்து. ஆனால் உலகம் உருண்டைன்னு ஆரம்பத்தில் சொன்னபோது யாரும் நம்பலை. உலகத்தை சுற்றி வானத்தில் பறக்க முடியும், விண்வெளிக்கு போக முடியுன்றதெல்லாம் இப்போ சாத்தியமாக இருக்குது. அதே மாதிரி எப்போ நடந்த ஒரு கார் விபத்தை இப்போ கூட நம்ம வீடியோவாக பதிவு செஞ்சு அதை திரும்ப திரும்ப பார்க்க முடியும், போட்டு கேட்க முடியும், விச நிகழ்ச்சியை கண்டு கழிக்க முடியும். அந்த நிகழ்ச்சியை ஸ்லோ மோஷனில் கூட இப்போ நம்ம போட முடியும், காட்சியை அப்படியே பாதியில் நிறுத்தி வைக்கவும் முடியும். இதெல்லாம் சாத்தியம்னு ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி சொல்லியிருந்தால் யாரும் நம்பியிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி குவாண்டம் தியரியில் எல்லாமே சாத்தியம்தான். டைமு ஸ்பேஸ் அப்படின்ற காலம் வெளி ஆகு ரெண்டையும் நம்ம வளைச்சா குரோனோவைசர் கருவி மூலமாக கடந்த காலத்தை பார்க்குறது சாத்தியம்தான் அப்படின்னு அறிவியல் அறிஞர்கள் சில பேர் சா ஆமோதிச்சாங்க. எது எப்படியோ ஏனட்டி கண்டுபிடிச்சதாக கருதப்படுற குரோனோவைசர் கருவி இன்றைக்கும் ஒரு மர்மமாகவே நீடிக்குது. அந்த மர்மத்துக்கு எப்போ விடை கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாதது, அதுவும் ஒரு மர்மம்தான். இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய தகவலோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.